என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமல் இருப்பதுதான் அதுதான் ஞானமாயிருக்கிறது. ஆறாம் வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா, அதை அதை விடாதே, அந்த வார்த்தையை விடாதே, அது உன்னை தற்காக்கும், அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்து கொள்ளும். அதை விட்டு விடாதே, அது உன்னை தற்காக்கும். கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்குள்ளாக இருந்துச்சுன்னா நம்ம எந்த பட்டணத்துக்கு வேணா போகலாம், எந்த தேசத்துக்கு வேணா போகலாம். கர்த்தர் பயப்படுகிற பயமும், ஆமென், கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளாக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகள் எந்த தேசத்துக்கு போனாலும் சரி, எந்த நாட்டில் போனாலும் சரி, எப்பகுதியில் இருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிற தேவனாகவே இருக்கிறார். தேவ பயமும் கர்த்தருடைய வார்த்தையும் இது நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அதான் வேதம் சொல்கிறது, அதை விட்டு விடாதே, அது உன்னை தற்காக்கும், அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும். ஞானமே முக்கியம். ஞானத்தையும் சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். அதை நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும். அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும். அது சொல்லின்னு வந்துட்டு தான் பத்தாவா சொல்றாரு, என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும்.